Welcome to Samayal pudithu. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்திக்கு, பரோட்டாவுக்கு, நான், ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, இட்லி,தோசை, சுட சுட சாதத்தெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியான சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோங்க. குக்கரில் மூணே விசிலுங்க. சட்டுன்னு ஈஸியாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சே நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு கால் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து சீல் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். தேங்காய் கொஞ்சம் இலசான தேங்காவாக சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா, ஒரு அஞ்சு முழு முந்திரி சேர்த்துருக்கேன். இதில் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் நைஸாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்தாச்சு, இருக்கட்டும். இப்போ குக்கரில் மூணு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ கறி மசாலா எல்லாம் பொரிஞ்சதும் மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் தக்காளியை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதும் இதில் கால் கிலோ அளவுக்கு நூக்கல் சேர்க்குறேன். நூக்கலுடைய தோலை நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ நூக்கல் நல்லா வெங்காயம் தக்காளியோட நல்லா வதக்கி எடுத்துருக்கேன். வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. ஃபுல் சிம்மில் வச்சுட்டு இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு தண்ணி சேர்த்துக்கலாங்க. முந்நூறு எம்எல் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். மூடியை ஃபிட் பண்ணிவிட்டு விசிலை எடுத்துகிட்டு மூடியை ஃபிட் பண்ணுங்கள். மூடியை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசில் போட்டு மிதமான தீயிலே மூணு விசில் விட்டுடலாங்க. மூணு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்மளுடைய நூக்கல் சைடிஷ் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. நூக்கல் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் சைடிஷாக செஞ்சு கொடுங்களா, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி நூக்கல் வாங்கினாலே இந்த சைடிஷ் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க.
சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா, ஊத்தாப்பம், இட்லி, தோசை, சாதத்துலலாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையிலே இதே அளவோடு நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.